மருவத்தூர் கிராமத்தில் 45 கோடி மதிப்பீட்டில் இரு வழித்தடங்களில் இருந்து நான்கு வழித்தடமாக அகலப்படுத்தி மேம்பாடு செய்யும் பணியினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள மருவத்தூர் கிராமத்தில் நெடுஞ்சாலைத் துறையினரின் சார்பில் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 45 கோடியே 6 லட்சம் மதிப்பீட்டில் மருவத்தூர் முதல் பொன்பரப்பி வரை 6 கிலோமீட்டர் நீளத்திற்கு இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தி மேம்பாடு செய்யும் பணியினை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் துவக்கி வைத்து சாலை ஓரத்தில் மரக்கன்றுகளையும் நட்டு வைத்தார். மேலும் இச்சாலை மேம்படுத்துவதன் மூலம் செந்துறை, மருவத்தூர், பொன்பரப்பி, மருதூர், வாரியங்காவல், இலையூர், செங்குந்தபுரம் மற்றும் ஜெயங்கொண்டம் ஆகிய பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். எனவே இச்சாலை பணியினை தரமாகவும் விரைவாகவும் முடித்து சாலையின் இருபுறமும் தற்போது உள்ளது போல் பசுமையான மரங்களை நட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அறிவுறுத்தினார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி ஸ்வர்ணா, நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் உத்தண்டி, உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் பரிமளம், செந்துறை வட்டாட்சியர் வேலுமணி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் செல்வராஜ், எழில்மாறன், அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா முருகன், ராதிகா செந்தில்குமார், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.